சென்னை கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள தர்ம சம்வர்தினி சமேத குறுங்காலேஸ்வரர் கோவிலில் வழிபாடு மேற்கொள்பவர்களுக்கு மறுபிறவி இருக்காது என்பது நம்பிக்கையாக உள்ளது. மிக தொன்மையான இந்த கோவிலின் சிறப்புகள் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். வனவாசம் முடிந்து ராவணனுடன் போரிட்டு வெற்றி பெற்று சீதையை மீட்டுக் கொண்டு அயோத்தி திரும்பிய ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. இதன் பிறகு நாட்டு மக்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று அறிய ஆசைப்பட்ட ராமபிரான் ஓர் ஒற்றனை அழைத்து நாடு நகரம் முழுவதும் மக்கள் நம்மை பற்றி என்ன பேசுகின்றனர் என தெரிந்து வா என்று உத்தரவிட்டார். அதன்படி சென்ற ஒற்றர் சில நாட்கள் கழித்து திரும்ப வந்து ராமபிரானிடம் தன்னை விட்டு பிரிந்திருந்த சீதையை ராமபிரான் சேர்த்து கொண்டதை விமர்சனம் செய்வதாக கூறினார். இதையடுத்து தனது சகோதரன் லட்சுமணனை அழைத்து சீதையை அழைத்து போய் காட்டில் விட்டு வா என்று ராமபிரான் கூறினார். அதன்படியே லட்சுமணனும் செய்தார். அந்த காட்டில் வால்மீகி முனிவர் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். கர்ப்பவதியாக இருந்த சீதையை அறிந்து கொண்ட அவர் உடனே தன் ஆசிரமத்திற்கு அழைத்து சென்று வேண்டிய உதவிகளை செய்தார். அங்கு லவன், குஷன் ஆகிய இரண்டு குழந்தைகளை சீதை பெற்றெடுத்தார். அந்த இடமே தற்போதைய கோயம்பேடு ஆகும். ஒரு நாள் குதிரை ஒன்றுடன் சில வீரர்கள் காட்டை கடக்க முயன்ற போது அவர்களை லவனும் குஷனும் தடுத்து நிறுத்தினர். இது அஸ்வமேத யாகத்திற்காக தன்னை வெற்றி கொள்ள யாருமில்லை என்பதை அறிவிக்கும் விதமாக ராமபிரான் அனுப்பி வைத்த குதிரை என்றனர் அந்த வீரர்கள். இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட சகோதரர்கள் அந்த வீரர்களுடன் போரிட்டு அவர்களை விரட்டிவிட்டு குதிரையை பிடித்து கட்டி வைத்தனர். குதிரையை மீட்க வந்தவர்களை லவகுஷர்கள் தோற்கடித்து விட்டனர். அப்போது விஸ்வரூபமாக வந்து நின்ற ஆஞ்சநேயரை ராம நாமம் சொல்லி இயல்புக்கு வரவழைத்து தியானத்தில் மூழ்க வைத்தனர். கடைசியில் ராமரே வந்தார். வந்திருப்பது எவர் என்பதை அறியாத லவகுஷர்கள் அவரை எதிர்த்து உக்கிரமாக போரிட்டனர். தகவல் அறிந்த வால்மீகி ஓடோடி வந்து அவர்களை சமாதானம் செய்து ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து வைத்தார். தந்தையை எதிர்த்து போரிட்ட காரணத்தால் லவகுஷர்களுக்கு பித்ரு தோஷம் ஏற்பட்டது. தோஷம் நீங்க வழி லவகுஷர்கள் சிவலிங்கம் ஸ்தாபித்து பூஜை செய்து வழிபடுமாறு கூறினர். அதன் பேரில் ஒரு பலாமரத்தின் அடியில் சிவலிங்கத்தை நிறுவி வழிபட்டனர். லிங்கம் பெரியதாக இருந்ததால் சிறுவர்களான லவகுஷர்களால் பூஜிப்பது சிரமமாக இருந்தது. இதனால் தன் திருமேனியை குறுக்கிக் கொண்டு குறுங்காலேஸ்வரராக காட்சியளித்தார். ஈசனின் கருணையை கண்டு புலகாங்கிதமடைந்த லவகுஷர்கள் தொடர்ந்து வழிபட்டு தோஷ நிவர்த்தி அடைந்தனர். குஷவபுரீஸ்வரர் என்றும் குறுங்காலேஸ்வரர் என்றும் அழைக்கப்படும் இந்த ஈசனை வழிபடுவோருக்கு பித்ருதோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். பித்ருதோஷம் உள்ளவர்கள் குஷலவ தீர்த்தத்தில் பரிகார பூஜைகளும் தர்ப்பணமும் செய்து கொள்கின்றனர். பெற்றோருக்கு நீண்ட நாள் தர்ப்பணம் கொடுக்காதவர்கள், அவர்கள் மறைந்த திதி நட்சத்திரம் தெரியாதவர்கள் இங்கு எந்த நாளிலும் தர்ப்பணம் செய்யலாம். வடக்கு நோக்கியுள்ள இந்த தலத்தை ஆதி பிரதோஷ தலம் என்கிறார்கள். ஒரு பிரதோஷ நாளில் குறுங்காலேஸ்வரரை தரிசித்தால் ஆயிரம் பிரதோஷ தரிசனம் செய்த பலனும், ஒரு சனி பிரதோஷ தரிசனம் செய்தால் கோடி பிரதோஷ தரிசன பலனும் கிடைக்கும் என்பது ஐதீகம். கைலாயத்தில் பிரதோஷ பூஜையின் போது சிவபெருமானின் ஆனந்த நடனத்தை கண்டு நந்தியம்பெருமான் உற்சாகமாக நடனமாடத் தொடங்கினார். இதையடுத்து சிவகணங்கள் நந்தியம்பெருமானுக்கு மூக்கணாங்கயிறு கட்டி அவரது நடனத்தை கட்டுப்படுத்தினர். இந்த கோயிலில் உள்ள நந்திக்கு மூக்கணாங்கயிறு இருக்கிறது. இப்படிப்பட்ட நந்தியை நாம் வேறு எந்த தலத்திலும் காண முடியாது. மதுரையை போல் இங்கும் அம்பாள் இடது காலை முன்னோக்கி வைத்தபடி அருள்பாலித்து வருகிறார். தம்மை வழிபடும் இறையன்பர்களுக்கு விரைந்து வந்து அருள் புரிய ஆயத்தமாகவே இருக்கிறார். சுவாமிக்கு வலது பக்கம் இருப்பதால் அம்பாளை வணங்கினால் கல்யாண மாலை தோள் சேரும் என்பது ஐதீகம். இங்கு நூதன பஞ்சவர்ண நவகிரக சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. சதுர வடிவ மேடையில் தாமரை நடுவில் சூரியன் தன் மனைவி உஷா மற்றும் பிரத்யுஷாவுடன் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் நிற்கிறார். தேரோட்டியான அருணன் ஏழு குதிரைகளை பிடித்தபடி எழுந்தருளி வருகிறார். கோயிலுக்கு முன் பெரிய பதினாறு கால் மண்டபம் உள்ளது. ஒரு தூணில் சரபேஸ்வரர் உள்ளார். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இவருக்கு பூஜை நடக்கிறது. இந்த பூஜையில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொள்கின்றனர். இதில் கலந்து கொண்டால் எதிரிகள் தொல்லை முற்றிலும் ஒழியும், நீண்ட கால நோய்கள் குணமாகும், விபத்து நிகழாது என்பது போன்ற பலன்கள் கிட்டும். இந்த கோயில் வடக்கு நோக்கி இருப்பதால் மோட்ச தலமாக கருதப்படுகிறது. சுவாமி சந்நிதியின் பின்புறத்தில் லிங்கோத்பவரின் இடத்தில் தட்சிணாமூர்த்தி வீற்றிருக்கிறார். இத்தகைய அமைப்பை காண்பது அபூர்வம்.